சந்திரன் சனி காம்பினேஷன் வந்துச்சுனாலே புனர்ப்பு தோஷம் சொல்றாங்க. வேகமான கிரகம் சந்திரன், சனின்னா புனர்ப்பு தோஷம்.
சந்திரன் பிளஸ் சனி,
ஏன்னா சந்திரன் வேகம், சனி மந்தம். சந்திரன் சனி இதாச்சுன்னா மைண்ட், அவங்க மைண்டே வந்து பாத்தீங்கன்னா மந்தமா இருக்கும், குழப்பவாதியா இருப்பாங்க.
லக்னத்தில் சனி இருந்தா
லக்னத்துல சனி எல்லாம் இருந்துச்சுன்னா சுயநலவாதிகளா இருப்பாங்க. ஓப்பனா சொல்ல போனா நம்ம ஓப்பனாவே சொல்லிடலாங்க, என்ன பேச தப்பு கிடையாது.
பேச.
லக்னத்துல சனி அது நாலாம் இட சுகஸ்தானம் கெட்டு போச்சுன்னா ஆரோக்கியம் கெட்டு போயிடுவாங்க, ஓடிட்டே இருப்பாங்க கடைசி வரைக்கும். பாருங்க, இந்த நாலுல சனி இருக்கவங்க தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்க எல்லாம் பார்த்தோம்னா ஓடிட்டே இருப்பாங்க. எந்த வீட்டுல இருக்காரு, எந்த இடத்துல இருக்காரு, யாரோட சேர்ந்து இருக்காங்க ரொம்ப முக்கியம். 12ல சனி இருக்கவே கூடாது, தூக்கத்துக்கு எடுக்கும். நிறைய இருக்குங்க சனியை பத்தி சொன்னா நிறைய பேசி சொல்லிட்டே இருப்போம்.
இப்ப சனி பகவான் பாத்தீங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து ஒரு பெரிய ஜாம்பவான்ல உருவாகியிருக்காரு. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி எந்த மாதிரி அமைப்பு இருந்தா அந்த மாதிரி ஜாம்பவான்கள் உருவாக்குவார்.
அது இண்டஸ்ட்ரின்னா அந்த இரும்பு சம்மந்தப்பட்டது, அந்த ஃபேக்டரிஸ்.
ஆமா, இரும்பு சம்பந்தம் ஃபேக்டரிஸ் ஒரு 5000 பேர், என்னோட ஸ்டாஃப் ஒரு 5000 பேர் இருக்காங்க, 10,000 பேர் இருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிள் அம்பானி. ஸோ ஒரு பெரிய குரூப் ஆஃப் பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அங்கே ஒரு பிரான்ச் இருக்கு, இங்கே ஒரு பிரான்ச் இருக்கு அப்படின்னு கொண்டு வரது சனி தானே வேணும்.
சனி வந்துங்க மக்கள் தொடர்புக்கு சனி, சரிங்களா? மக்கள் தொடர்பு உருவாக்குற கிரகம் சனி, மக்கள் கூட்டத்தை உருவாக்குற கிரகம் சனி.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இப்போ ஒருத்தர் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, நெருப்பு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு சூரியன் வந்துடும், இரும்பு சம்மந்தப்பட்டது சனி வரும், சரிங்களா? இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்க சனி ஜாதகத்துல வலிமையா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி அந்த கிரானைட் கல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, கிரானைட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, இந்த பெட்ரோலியம், இந்த எண்ணெய் வியாபாரம், எண்ணெய்னால சனி தாங்க. இந்த பூச்சிக்கொல்லி மருந்து, பெஸ்டிசைட்ஸ் சொல்றாங்க பாத்தீங்களா, அதெல்லாமே சனியோட காரகத்துவம் தான்.
ஆமா ஆமா ஆமா. ஓ, ஸோ இதெல்லாம் அதோட காரகத்துவம் தான்.
ஆமா ஆமா. ஒருத்தர் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, எண்ணெய் வியாபாரம், இதெல்லாமே சனி தாங்க, சரிங்களா? அதுலதான் அவங்க அந்த ஃபீல்ட்ல அவங்க கொடி கட்டி பறக்க முடியும், எதிர்பாராத வளர்ச்சி அடைவாங்க. ஜாதகத்துல சனி குரு சேர்க்கை, சனி குரு பார்வை, இல்லைன்னா வந்து சுக்கிரன் சனி காம்பினேஷன் இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்க, அந்த தொழில் மேலதான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும், ஆர்வம் வரும், அந்த ஃபீல்டு ஜெயிச்சிருவாங்க.
ஸோ தொழில் பண்ணி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது
ஆமா, அதுலதான் அவங்க அதான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவங்க வேற தொழில் உங்களுக்கு பிடிக்காது அவங்களுக்கு. ஏன்னா சனின்னா அழுக்குக்கு உண்டான கிரகம், இரும்பு சம்மந்தப்பட்ட அழுக்கு அதில் தான் இருக்கணும்.
கரெக்டு தான்,
எண்ணெய் வியாபாரம், பெட்ரோலியம்.
கண்டிப்பா. ஸோ அதே மாதிரி இப்போ நீங்க இவ்வளோதான் சொல்றீங்க, மேக்சிமம் தெரியுதுன்னா சனியோட தொழில்கள்னு என்னென்ன தொழில்கள் இருக்கு?
சனியோட தொழில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இரும்பு சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டது, எண்ணெய் வியாபாரம், சரிங்களா?
இரும்பு,
எண்ணெய் வியாபாரம், அதே மாதிரி பெட்ரோலியம், இப்போ கிரானைட்டு கல்குவாரியில் வேலை செய்கிறது,
ஓ, கல்காரி வேலை செய்யறீங்களா? கல்காரி அமைக்கிறதுங்க.
கல்குவாரியில் வேலை செய்கிறது, அதுல கல்குள்ள உடைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதே சனியோட காரகத்துவம் தான்.
ஓ, ஆமா ஆமாம்.
சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு தொழிலாளர்கள், சரிங்களா, அது ஒன்று இது இருக்கும். அப்புறம் அக்ரிகல்ச்சர் சனியோட தாங்க.
அக்ரிகல்ச்சர் இதுல சனியோட தான்.
அக்ரிகல்ச்சர், இந்த கால்நடைகள் வளர்த்துறது, அந்த ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறது, இது சனியோட காரகத்துவம் தான். நிறைய இருக்குங்க.
சனிக்காரத்துவம்னா நம்ம ஸ்லோவா பண்ற வேலைகள் சொல்லலாங்களா?
ஸ்லோன்னு கிடையாதுங்க, அழுக்குல, அந்த அழுக்குல வேலை செய்யற இடம் சனியோட தான்.
அழுக்கு சம்பந்தம்.
சரிங்களா? அழுக்கு சுத்தம் இல்லாம இருக்கிறதே சனியோட தான். எந்த இடத்துல சுத்தம் இல்லை, நான் அழுக்குல போய் பிறன்ற, அழுக்குலேயே வேலை பார்க்கறதுனாலே சனிதான்.
இப்போ நான் ஒரு கார் மெக்கானிக்கா இருக்கேன் அப்படின்னா,
ஆட்டோமொபைல் படிச்சிருக்காங்க பார்த்தீங்களா ஒரு சில பேர், அவங்களுக்கு சனியோட காரகம்.
பட் என்னன்னா அது நான் கார் மெக்கானிக்கா தானே இருக்கேன். நான் ஒரு ஸ்பேனர் எடுக்குமா இப்போ என்ன காரகத்துவம் வருங்க?
அது சனியோட தாங்க. கழட்டி மாட்டுறதுங்க சார்.
ஆமா.
பொருளை வந்து ஒரு 2 வீலர் 4 வீலர் மெக்கானிக்கா இருப்பாங்க.
ஆ.
ஒரு பொருளை கழட்டி மாட்டுறது, கையில கிரீஸ் பண்ணும், என்ன உடம்பு அழுக்காகும், சட்டை இதெல்லாம் அழுக்காது பார்த்தீங்களா, எல்லாமே சனியோட காரகத்துவம் தான்.
ம். ம். ஸோ இதெல்லாம் இந்த நம்ம ஜாதகத்துல இந்த அமைப்பு இருக்கணும்.
ஜாதகத்துல அப்படி சனி நல்லா இருந்தா, இப்ப சனி செவ்வாய் காம்பினேஷன்ல வந்து சனி ராகோட இருந்து சனி கெட்டு போயிட்டாருன்னா அவங்களுக்கு அந்த தொழில் மேலேயே ஆசை வராது, வேலை செய்யறதுக்கு விருப்பமே இருக்காது. அவங்களுக்கு பார்த்தோன்னே சொல்லிடலாம், நீங்க இந்த ஃபீல்டில் தான் போவீங்க, அக்ரிகல்ச்சர் போவீங்க, நீங்க இந்த ஆட்டோமொபைல் தான் படிப்பீங்க, நம்ம இதை தான் நீங்க இந்த ஃபீல்டில் தான் நீங்க தேர்ந்தெடுப்பீங்கன்னு நம்ம அடிச்சு சொல்லலாம்.
அதே மாதிரி இப்போ நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, இப்போ ஒரு மகர ராசியா இருக்காங்க, கும்பராசி இப்போ நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ அவங்களுக்குள்ள சில பேத்துக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, இல்லப்பா என்னோட அதிபதி தான் சனி பகவான், நம்மளால ஒன்றும் பண்ண மாட்டாங்க, பெருசா சீண்டுதல் இருக்காது அப்படிங்கிற ஏதாவது கருணை ஏதாவது இருக்குங்களா அந்த மாதிரி?
அப்படிலாம் கிடையாதுங்க. மகர ராசி கும்பராசி நேயர்களை கேட்டாலே சொல்லுவாங்க, பாரபட்சமே பார்க்காதுங்க. சொந்த ராசியா இருந்தாலும் தன் வீட்டை கெடுக்கும் சனி. இப்ப மகர ராசி நேயர்களையும் கும்பராசி நேயர்களையும் கேட்டு பாருங்க, அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ezharai sani போட்டு வறுத்தெடுக்கும் போட்டு, சரிங்களா? சொந்த வீடு சனி நல்லது பண்ண, நல்லதா பண்ணும், கெட்டது பண்ணாது, பயப்படாதீங்கன்னு சொல்லுவாங்க. அதுல பொது பலன், சரிங்களா? ezharai சனின்னு வரும்போது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எல்லா ராசியும் சனி பதம் பார்க்காம போகவே போகாது.
நம்ம நேயர்களுக்காக சின்ன ஒரு டிப்ஸ் சொல்லுங்க. இப்போ நம்மளுக்கு பாத்தீங்கன்னா மகர ராசி இருக்காங்க. மகர ராசி வந்து இப்போ பாதச்சனி நடக்குது, அதாவது கடைசி பார்ட் நடக்குது இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தரப்போறாரு பாதசனியா இருக்கக்கூடியவர்.
பாதசனிங்களா? பாதசனியில வந்து பாத்தீங்கன்னா 2023ல இருந்து மகர ராசி நேயர்கள் பாதசனி, குடும்ப சனின்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல பிரச்சனை போயிட்டு இருக்குங்க. பணப்பிரச்சனை மெயினா வந்து பணப்பிரச்சனை தான். மகர ராசி நேயர்கள் பணப்பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க. குடும்பத்துல நிம்மதி இல்லை, பேசக்கூடாத விஷயங்கள்லாம் பேசி மாட்டிக்கிறாங்க, வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்கிறாங்க.
ஓ,
ஏன்னா ரெண்டுல சனி இருக்கு. தேவையில்லாத விஷயங்களை மூக்க நுழைச்சு அகலக்கால் வச்சு எல்லாம் மாட்டிக்கிறாங்க. அதனால கவனமா இருக்கணும். ezharai sani காலகட்டங்கள் கவனமா இருக்கணும். மெயினா வந்து இப்போ மகர ராசிக்கு கும்பராசிக்கு ezharai sani போயிட்டு இருக்கு. மீன ராசிக்கு ஆரம்பிச்சிருக்கு. கவனமா இருக்கணுங்க. மகரம் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா இந்த மகர ராசிக்காரங்க
கும்பராசிக்குன்னா இப்ப என்ன மாதிரி இப்ப ஜென்மத்துல நடக்குது, இப்ப ஜென்ம சனியா வருது அவங்களுக்கு. ஸோ ஜென்ம சனியில அவங்க என்னென்ன பண்ணக்கூடாது கும்பராசி?
கும்பராசிங்களா? கும்பராசி ஜென்ம சனி தொழில் பண்ணக்கூடாதுங்க, பிசினஸ் பண்ணக்கூடாது, வேலையை மாத்தக்கூடாது, லவ்ங்கிற பேச்சுக்கே போயிடாதீங்க.
ஓ,
லவ் பண்ணிட்டு இருக்கவங்களாம் இந்த காலகட்டம் தான் ஃபெயிலியர் ஆகும் கண்டிப்பாங்க.
என்னங்க ஒரு அநியாயமா இருக்கு.
ஜென்ம சனிங்கும் போது உங்களை அழுக வைக்கும் சனி. ஏதோ ஒரு ரீசன் வேணும்ல, காரணம் வேணும்ல, இதான் சனியோட வேலை தான்.
ஸோ லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
கண்டிப்பா பிரச்சனை வருங்க. மன உளைச்சல் கொடுக்கும், வேலையில பிரச்சனை வரும், மென்டல் டார்ச்சர் கொடுப்பாங்க, வேலை சுமை அதிகமாகும். சரிங்களா? பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆகும். இந்த மாதிரிலாம் நடக்கும். சொந்தக்காரங்களும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. உடம்புல சோம்பேறித்தனம் வரும். இப்போ கும்பராசி நேயர்கள் கேட்டாலும் சொல்லுவாங்க, உடம்பு டயர்டா இருக்கும், சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும் உங்களுக்கு. உடம்புல வியாதிகள் இதெல்லாமே சனிதானே. கடனை கொடுக்குற கிரகம் சனிதான், வியாதி கொடுக்குற கிரகம் சனிதான், இதெல்லாமே மனக்கசப்பு கொடுக்குற கிரகமே சனிதான். இது ஏழரை சனியில் நடக்கும்.
ஸோ சொந்த தொழில் கன்ஃபார்ம் பண்ணக்கூடாதுங்களா?
சொந்த தொழில் ஆரம்பிக்கவே கூடாதுங்க. ஜென்ம சனி சொந்த தொழில் பேச்சுக்கே இடம் கிடையாது. இப்ப கும்பராசிக்காரங்களை கேட்டு பாருங்க, சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கேட்டாலே சொல்லிடுவாங்க. ஏன்னா மகர ராசி நேயர்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்களோ அந்த கஷ்டங்கள் இப்ப கும்பராசிக்காரங்க பட போறாங்க. கவனமா இருக்கும். ஏழரை சனியில கேர்ஃபுல்லா இருக்கும்.
அதே மாதிரி மீனராசி இப்போ ஃபர்ஸ்ட் விரயச்சனி வருது. ஸோ எந்த மாதிரி ஃபேஸ் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க?
2023ல இருந்து சொல்லப்போனா
ஆமா, அவங்க எதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க?
அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. மீனராசி நேயர்கள் அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க.
தொழில் பண்ணலாங்களா?
தொழில் பண்ணிட்டு இருக்கோம் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஓகே.
சரிங்களா? புதுசா ஆரம்பிக்கிறங்கிற பேர்ல சொந்தக்காரங்க வச்சு பண்றதுனால ஒரு சில பேர் இறங்கியிருக்காங்க, நண்பர்கள் வச்சு பண்றேன். ஏன்னா உங்களுக்கு சனி வந்து எந்த இடத்துல அடிச்சா வலிக்கும்னு சனிக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? அந்த இடத்துல கை வைப்பார். அப்போ சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமா இருக்கணும். புதுசா சொந்த தொழில் ஆரம்பிக்காதீங்க. நான் 2 பிரான்ச் ஆரம்பிக்கிறேன், நான் 3 பிரான்ச் ஆரம்பிக்கிறேன், அந்த தொழிலை பெருசுப்படுத்துவேன், டெவலப் பண்றேன்னு சொல்லி போய் மாட்டிக்காதீங்க.
கடன் ரீதியா இதாகுங்கிறீங்க.
கண்டிப்பாங்க லாக் பண்ணிருங்க. அப்படியே பிசினஸ் பண்றீங்கன்னு போவீங்க, கடன்ல போய் லாக் ஆயிருவீங்க, தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. இது வந்து விரைசனி கொடுக்கும். விரைசனின்னா என்ன சொல்றோம்? விரயமாகுதுன்னு அர்த்தம்.
இவங்களுக்கு எப்படி லவ் மேரேஜ், இந்த லவ் இதெல்லாம் எப்படிங்க?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. விரைசனி இருக்க ஜென்ம சனியில தாங்க பிரச்சனை வரும்.
லவ் அண்ட் மேரேஜ்ல பண்ணிக்கலாம் அந்த டைம்ல.
மேக்சிமம் பாருங்க, ஏழரை சனியில தாங்க ஒரு சில பேருக்கு கல்யாணமே நடக்கும்.
அப்படியா?
ஆமாங்க. நீங்க பாருங்க, ஒரு சில விஷயம் ஒரு சில பேர்ல கேட்டு பாருங்க, ஏழரை சனி காலகட்டங்கள்ல மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. புத்திர பாக்கியம் அதெல்லாம் கொடுத்துரும் உங்களுக்கு. சரிங்களா?
இதுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் இருக்குங்களா? இப்போ நம்ம வந்து மகரம் பேசிட்டோம், மீனம் கும்பம்லாம் பேசிட்டோம். இப்போ இத்தனை நெகட்டிவ் சொல்லியிருந்தோம்.
ம்.
ஸோ இதுல ஏதாவது பிராயச்சித்தம் பரிகாரம் அந்த மாதிரி விஷயம் ஏதாவது இருக்குங்களா?
பரிகாரம் சொல்ல முடியாதுங்க, இது கர்மாங்க. பரிகாரம் சொல்லி நம்ம அடுத்தவங்க போட்டு குழப்பக்கூடாது தேவையில்லாம.
ம்.
நீங்க அந்த இதுக்கு போங்க, இந்த இதுக்கு போங்க, நம்ம கோயிலுக்கு போங்க, மன திருப்தி கிடைக்கும். பட் கர்மா வந்து சனி வந்து அவர் செயல்படுத்தியே தீருவார், வழியே இல்லைங்க.
வேற வழி சொல்யூஷனே இல்லை,
இப்போ வந்து மழை வருதுங்க, என்ன பண்றோம்?
கொடை பிடிச்சிக்கலாம்.
கொடையை பிடிச்சுக்கிறோம். மழை நிறுத்த முடியுங்களா?
ஓ, அதான் அந்த கொடை பிடிக்கிற மாதிரினா நீங்க சொன்ன ரூல்ஸ் எல்லாம் பண்ணாம இருந்தா தப்பிச்சுக்கலாம்,
இப்போ வெயில் அடிக்குது. ஆமா ஆமாங்க, ஆமா ஆமாங்க, தப்பிச்சுக்கலாம், அவ்வளவுதான். சரிங்க, தப்பிக்கலாங்கிறத கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், மிஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் மிஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வெயில் அடிக்குது, செப்பல் செருப்பு போட்டு போறோம். ஆனா வெயிலை நம்ம நிறுத்த முடியுமா? அதெல்லாம் கடவுள் இயற்கையோட கையில இருக்கு.
கண்டிப்பா. நான் அதே மாதிரி இப்போ ஏழரை சனி பத்தி பேசிட்டோம். மெயினா நான் பேச ஒண்ணு இந்த அஷ்டமச்சனி கடகராசி நேயர்களே அப்படின்னு சொல்லும் போது எனக்கு இந்த கமெண்ட்ல அவ்வளோ வருதுங்க.
கண்டிப்பா.
நீங்க சொன்ன மாதிரி இந்த மூணுமே சேர்ந்த மாதிரி தான் இருக்கு எனக்கு. அந்த அஷ்டமச்சனி பாக்குறேன். ஏன் அஷ்டமச்சனி ஒரு 2.5 வருஷம் தான், பட் ஏன் இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குங்க?
அஷ்டம சனியா ஏழரை சனியான்னு கேட்டீங்கன்னா, இது ரெண்டுல எது பவர்ஃபுல்லான்னு கேட்டீங்கன்னா அஷ்டம சனி தான்.
எதனால?
அவர் தடை பண்ணிடுவாங்க. 8ல சனி வர்றாரு பார்த்தீங்களா? 8ஆம் இடங்கிறது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அசிங்கமானம், விபத்து, கண்டம், தடை, சோகம், தாமதம் எல்லாமே 8ஆம் இடம் தான். அப்ப அந்த 8ஆம் இடத்துல கர்மக்காரகன் சனி வரும்போது பாத்தீங்கன்னா அவர் கர்மாவை ஆக்டிவேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவார்.
அஷ்டம கடகராசினியர்கள் பாருங்க, வேலையை பறி கொடுத்து நிற்கிறவங்க நிறைய பேர். வேலையை இழந்துட்டாங்க, தொழில் இழந்துட்டாங்க, உடம்புல வியாதி இருக்கு, கடன் தொல்லை அதிகமா இருக்கு, மன கஷ்டம் இருக்கு, உங்களுக்கு விபத்தை சந்திச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாமே அஷ்டம சனியில வரும்.
என் நண்பர் கூட நான் ஒருத்தர் இருக்காரு கடகம். ஸோ நல்லா தான் இருந்தார். இப்போ சமீபமாக அவர் பார்த்தேன். ஸோ ரொம்ப ஒரு இடத்துல ஹெச்ஆராக இருந்தாப்புல இப்போ ஒரு வேலையெல்லாம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்தேன். அது கண் கூட நம்ம சுற்றி இருக்க நண்பர்கள்ட்ட பார்த்தாலும் தெரியுது.
எக்ஸ்பீரியன்ஸ் கண். ஆமா ஆமா, தெரிஞ்சுக்கலாம்.
அதனாலதான் நான் ரொம்ப அதான் அது உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி ஏதாவது இருக்குங்களா? இல்லை ஆக்சுவலாக அந்த டைம்ல என்னதான் பண்ணக்கூடாது?
இல்லைங்க, அஷ்டம சனியில அமைதியா இருக்கணுங்க. சரிங்களா? அஷ்டம சனி அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்றாங்க.
தொழில் பண்ணலாங்களா? ஆமா ஆமா.
அமைதியா இருக்கணும். நீங்க கேட்டது வந்து பாத்தீங்கன்னா தொழில் பண்ணலாமான்னு கேட்டீங்க. தொழில் பண்ணவே கூடாதுங்க. அஷ்டம சனி தொழில் பண்ணீங்கன்னா நல்லா போற மாதிரி தெரியும், தொழிலை வந்து டெவலப் கொடுக்காது. நீங்க அஷ்டம சனி தொழில் பண்ணவங்க எல்லாம் பாருங்க, ஒண்ணுமே இல்லாம சுத்தமா ஜீரோ ஆகி நிக்கிறவங்க தான் ஜாஸ்தி.
ஃபர்ஸ்ட் மசல்ல என்ன பண்ணலாம்?
ஏன்னா அஷ்டம சனியில வந்து பாத்தீங்கன்னா புதிய காரியங்கள் எதுவும் ஈடுபட வேண்டாம், ஈடுபடாம இருக்கிறது நல்லது. புதிய முயற்சிகள் எதுவும் பண்ணாம இருக்குங்க. இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. வேலையை மாற்றக்கூடாது, புதுசா தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. இதெல்லாம் அஷ்டம சனியில கண்டிப்பா பண்ணவே கூடாது. தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, வேலையை மாற்றக்கூடாது. இருக்கிற வேலையை காப்பாத்திக்கலாம். சரிங்களா? ஏன்னா அந்த டைம்ல தான் உங்களுக்கு சோதனை வரும், கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் எல்லாமே அந்த சனி 8ல இருக்கிறதுனால தான் வரும். அஷ்டம சனின்னா என்ன? தடங்கள் கொடுக்குற கிரகம் தான் இந்த சனி. சரிங்களா?
அதே மாதிரி நம்ம விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. இந்த அர்த்தாஷ்டம சனி வந்து ஆக்சுவலா என்ன செய்ய போறாரு?
அர்த்தாஷ்டம சனி பெருசா பாதிப்பு இருக்காதுங்க. ஜென்ம சனி ஏழரை சனி ஜென்ம சனியும் அஷ்டம சனி அளவுக்கு அர்த்தாஷ்டம சனி பெருசா பிரச்சனை கொடுத்துறாது. 4ல சனி இருக்கிறனால என்ன, அம்மாவோட ஹெல்த்ல பாதிப்பு வரும், அந்த மாதிரி இருக்கும்.
ஸோ இப்போ விருச்சக ராசி நேயர்கள் வந்துட்டு ஸோ அம்மாவோட ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போதும் இல்லைங்களா?
கொஞ்சம் பாதுகாப்பா இதா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி ஜென்ம சனி அஷ்டம சனி அளவுக்கு மற்ற இந்த அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க, அஞ்சுல சனி வந்து பஞ்சம சனின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பெருசா பாதிப்பு கொடுக்காதுங்க.
ஏன்னா மெயினாக இப்போ சனியை பற்றி நீங்கள் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேருக்கு டவுட் இருந்தது என்னன்னா, இந்த அஷ்டம சனியில் இதெல்லாம் பண்ணலாமா, இல்லை இந்த ஏழரை சனியில் இதெல்லாம் பண்ணலாமா? ஆக்சுவலாக சனியை பற்றி நிறைய நம்ம இதில் பேசியிருந்தோம். இல்லை ஒரு ஜாதகத்தில் எங்கேயும் இருக்கணும் எங்கேயும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. நான் இதை விட ஒரு தெளிவான வீடியோ நம்ம கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் அந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ஸோ நேயர்களே, இதே மாதிரி இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.